குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
அமெரிக்கால ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு இங்க வந்ததுக்கப்புறமா அவங்க வீட்ல கூப்பிட்டு வாசிக்க சொன்னாரு. நான் உன்னை பத்தி இப்படி சொன்னது தப்புன்னு. நீ இங்க வாசிக்கிறத நானே டேப் பண்றேன் கேட்கணும்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து ஹலோ அப்படின்னு, நான் ஜெயலலிதா பேசுறேன். நம்ம தான் ஏதோ தப்பா காதுல வாங்கிட்டு போல. நீங்க யார் பேசுறீங்க அப்படின்னு திருப்பி கேட்டேன்.
ஓகே.
நான் ஜெயலலிதா தான் பேசுறேன். அவங்க 25 சவரன்ல தங்க வயலின் பண்ணி கொடுத்தாங்க அப்பாக்கு. நான் வைர வயலின் ஒன்று பண்ணி கொடுப்பேன் அப்படின்னாங்க. அந்த ஃபங்க்ஷன் அவங்க பண்ணி கொடுத்தாங்க.
ஏ
மருதமலை மாமனே இதை கேட்க வேண்டாம். மதுரை சோமு அவர்களை பாட வைக்கணும்னு அப்பா
மருதமலை மாமணியே முருகையா.
ஏதோ ஒரு லாரி வந்திருக்குன்னு இவர் தலையில முண்டாசெல்லாம் கட்டிருந்து, சார் என்னை இந்த ஊர்ல இறக்கி விட்டுற முடியுமா? இறங்கும் போது அப்பா முண்டாசு இருக்கா அப்படியே காலைல வந்துட்டான் அந்த லாரி. 2 காரு அதனால வாங்கிட்டார். பகவதியக்காரங்களுக்கு ஒரு காரு, இவருக்கு ஒரு காருன்னு.
ஓ!
அப்பாவோட வயலின் எடுத்தேன். இந்த போட்டோல தான் கையில வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நின்னேன். அப்பா நீ வயலின் கேட்ட நான் கொடுத்தாச்சு, நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், உன் சாமானெல்லாம் ஜாக்கிரதையா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். கரெக்டா 9 பவுன் காணோம்.
இப்ப முருகருக்குன்னு சொல்லும்போது நம்ம தெய்வம்ல அவ்வளவு பாட்டு இருக்கு நமக்கு. மருதமலை ஆகட்டும், குன்றத்திலே ஆகட்டும், திருச்செந்தூர், இவ்வளவு பாட்டு எல்லாமே இப்போ வரைக்கும் இந்த காலம் வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. ஏழுமலையான் போகும்போது வந்து திருப்பதி மலை வாழும் வெங்கடேஷா பாட்டு எல்லா கோயில்களையும் பெருமாள் கோயில்கள்ல ஒலிக்கிற ஒரு தவறாம ஒலிக்கிற ஒரு பாடல் அது.
திருப்பதி. ஆமா. ஆமா, ஆமா.
அந்த பாடல் குறித்து உங்களுக்கு அப்பா ஏதாவது பகிர்ந்திருக்கிறாரா?
சிறப்பு வாய்ந்ததா நாளைக்கு மக்களால பேசப்படணும்னு சொல்லுவார். அது எல்லாருக்கும் பிடிக்கணும் அப்படின்னு நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா பண்ணியிருக்கேன். இந்த ரெக்கார்டிங் முடிஞ்சு வந்து சொன்ன வார்த்தை இதுதான், எல்லாருக்கும் பிடிக்கணும் அது அப்படின்னு சொல்லுவார்.
<laughs> தெய்வம்னு வரும்போது இப்ப ஒரு ஒரு பாடலா கேட்கிறேன். திருச்செந்தூரின் கடலோரத்தில் பாடல், 2 மாமேதைகள் டிஎம்எஸ் ஐயாவும் சீர்காழி ஐயாவும் பாடின அவங்க இணைச்சு அவங்க ரொம்ப கொஞ்சம் பாடல்கள் தான் அப்படி இணைஞ்சு பாடியிருக்காங்க.
ஆமா. கண்டிப்பா.
நிறைய பாடல் சொல்ல முடியாது.
ஆமா.
அவங்க அப்பியரும் ஆவாங்க, பாட்டுலயும் வருவாங்க ரெண்டு பேருமே அவ்வளவு பக்திமயமா.
ஆமா.
அந்த ஐடியா எப்படி வந்தது அப்பாவுக்கு? கேட்டிருக்கீங்களா அதை பத்தி ஏதாவது? ரெண்டு பேரையும் பாட்டு.
அந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இந்த மாதிரி புதுமையா ஏதாவது பண்ணணும்னு சொல்லும்போது இந்த மாதிரி ஆர்டிஸ்டுகளை வச்சு பாட வைக்கும்போது ஒரு தேவரையா வந்து சொன்னாராம், டிஎம்எஸ்ஸையும் இவரையும் வச்சு ஒரு பாட்டு பண்ணலன்னு. அப்பா உருவான அப்பா அவர் சொல்லி பண்ணது அது திருச்செந்தூரின் கடலோரத்தில். ஏன்னா தேவர் ஐயா படத்துல எல்லாத்துலேயும் டிஎம்எஸ் சுசீலாம்மா இல்லாமல் இருக்காது.
உண்மை.
அதனால இது அவரை இது பண்ணணுன்னதுனால அவங்கள பண்ணது.
இப்ப இரண்டாவது பாடல் வந்து குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். ஏன்னா இந்த பாட்டு எல்லாருக்குமே வந்து இப்போ வரைக்குமே மீம் கலாச்சாரத்துல கூட இந்த பாட்டை நிறைய யூஸ் பண்றாங்க.
அதான் அது என்ன கொஞ்சம் ஜனரஞ்சகமா இருக்கும் அந்த சாங்கை. ஸோ அதுக்கு வந்து யாரு பாட வைக்கலாங்கும்போது லைவ் அப்படிங்கும்போது அந்த பெங்களூர் ரமணி அம்மா அவங்க.
ஆமா ஆமா ஆமா. ரமணி
ஸோ அவங்கள வச்சு பண்ணது அதுவும் பெரிய சக்சஸ் ஆச்சு.
பெரிய ஹிட் மருதமலை.
வருவாண்டி தருவாண்டி அதை எடுத்துட்டா சூலமங்கல சிஸ்டர்ஸும் விஜயா அவங்களும் பாடின பாட்டு அது. அதுவும் பெரிய ஹிட். அதே மாதிரி ராதா ஜெயலட்சுமியை வச்சு திருத்தணி இதில் அவங்கள பாட வச்சிருந்தாங்க. எல்லாமே ஹிட் அந்த படத்துல.
மருதமலை மாமணியே.
மருதமலை மாமணி தான் கேட்க வேண்டாம். அவர் சோமு, மதுரை சோமு அவர்களை பாட வைக்கணும்னு அப்பா ரொம்ப பிடிவாதமா அவரை தான் இந்த பாட்டை பாட வைப்பேன்.
மதுரை சோமு அவர்களை பாட வச்சது.
இல்லை இல்லை, இந்த ரெக்கார்டிங்லாம் எனக்கு லைவாக எல்லாம் பண்ண முடியாது, நீ என்னப்பா அப்படி இல்லை, நீங்க தான் பாடணும், உங்களால முடியும்னு கூப்பிட்டு உட்காந்து வச்சு, முடியாதுன்னு சொன்னவரை கூப்பிட்டு உட்காந்து வச்சு பாட வச்சு இன்னி வரைக்கும் அது பேசப்படுற பாடலா இருக்கு. அது முருகனோட அருள் தான் அது.
ஒண்ணு ஒண்ணும் பொண்ணு அதுல அந்த பாட்டு, அந்த படத்துல எல்லாமே.
இன்னொரு இது சொல்றேன். பக்கவாத்தியம் வாசிக்கிற நாள்ல வந்து அப்பாவை வந்து என்னன்னா, இந்த அங்கே வந்துரு, திருச்சிக்கு அங்கே வந்துரு, அது இதுக்கு வந்துடு, அதுக்கு வந்துரு, இது வைத்து அங்கே வந்துரு அப்படின்னு சொல்லிடுப்பான். இவர் வந்து பாவம் பஸ்ஸில் இது பண்ணிட்டு அப்போல்லாம் சொல்லுவார், பஸ் ஸ்டாண்டுக்கு போவேன், எங்கே தங்குற இடம் இருக்காது, பிளாட்ஃபார்ம்லேயே ஏதோ ஒரு காஞ்ச வடை தின்ட்டு அங்கேயே படுத்துன்னு கிடப்பேன், வயலின் பட்டியை தலையில் வச்சுட்டு, அப்புறம் பஸ் எப்போ வருதோ அப்போ ஏறி கச்சேரி பண்ணிட்டு வருவேன் அப்படின்லாம் சொல்வார். இந்த மாதிரி இவர் வந்து பக்கவாத்தியக்காரங்களுக்கு நான் பட்ட கஷ்டம் இவங்க படக்கூடாதுன்னு எதுவாக இருந்தாலும் புக் பண்ணி அவர் எங்கே தங்குறாரோ அங்கே தான் பக்கவாத்தியக்காரங்களை தங்க வச்சுப்பார்.
ஓ!
அவர் எதில் போகிறாரோ அதில் தான் இது பண்ணுவார். அந்த மாதிரி.
தனியா ட்ரூப் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா சொல்றீங்க நீங்க. நெறைய ஏன்னா உலகம் ஃபுல்லா நெறைய கச்சேரிகள் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எந்த நாடுகளுக்கு போனாலும் இந்த செட்டோட தான் போகிறேன் பாரு. அந்த மாதிரி அவங்கள அவ்வளோ சௌரியமாக வச்சிருந்தார். சொல்லி சொல்லி சந்தோஷப்பட்டுப்பாங்க எல்லாருமே. ரேட்டும் நாங்கள் இங்கே தான் வாங்கினோம், இங்கே வந்தப்புறம் சரி வீடு வாசல் வாங்கி சாப்பிட்டு தான் என்னன்னா அது அவங்களே சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுப்பாங்க.
எவ்வளோ கச்சேரிகள் பண்ணியிருப்பாங்க உலகம் முழுக்க அப்பா தனியா ட்ரூப் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அப்படி?
ஐயோ! அதெல்லாம் கணக்கே இல்லை சார்.
கணக்கே இல்ல. <laughs>
லட்சகன்னு சொல்கிறதா, கோடின்னு சொல்கிறதா, கிலோமீட்டர் அவ்வளோ ட்ராவல். எனக்கு தெரிஞ்ச நாங்களே இப்போ பார்த்துருக்கோமே, எப்படின்னா காலையில் ஒரு இடத்துல கச்சேரி இருக்கும், சாயங்காலம் ஒரு இடத்துல கச்சேரி இருக்கும். ட்ரெயின்னு எதுவுமே சரியாக வராது. 2 காரு அதனால வாங்கிட்டார். பக்கவாத்தியக்காரங்களுக்கு ஒரு காரு, இவருக்கு ஒரு காருன்னு.
ஓ!
அதனால காலம்பரை அங்கே முடிச்சுட்டு அப்படியே அங்கே இது பண்ணால் ரூமு போட்டிருப்பாங்க, எல்லாம் பண்ணிருப்பாங்க, எல்லாம் செஞ்சுருப்பாங்க. அங்கே போக டைம் இருக்காது. மரத்தடியில் நின்று விட அங்கேயே இது பண்ணிட்டு கை கால் பண்ணிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றி நேரம் மேடைக்கு தான் போவார். நைட்டு கச்சேரி முடிச்சு தான் சாப்பிடுவார்.
வா.
அந்த மாதிரியெல்லாம் நிறைய கச்சேரிகள் ஆயிருக்கு. இன்னொரு சம்பவம் நடந்தது. கார் வந்து இதுவாயிடுத்து, பிரேக் டவுன் மாதிரி ஆயிடுத்து, வண்டி ஓடலை. நான் அன்னைக்கு நல்லவள் பக்கவாத்தியக்காரங்களாம் வேறு காரில் போயிட்டாங்க. அப்பா மாத்திரம் வந்து இந்த காரில் வந்துட்டு இருக்காரு. சரி டிரைவர்கிட்ட சொல்லிட்டு நீ வண்டி சரி பண்ணி எதாவது பண்ணி எடுத்துட்டு வா, நான் இங்கே ஏதாவது வண்டி போகிறதா பார்க்குறேன். காரில் இறங்கி நின்று இருக்காரு. காரில் இறங்கி ஏதோ ஒரு லாரி வந்திருக்கு, ஏன்னா கச்சேரி அங்கே ஸ்டார்ட் பண்ணி ஆகணும், டைம் ஆயிடுத்து. ஏதோ ஒரு லாரி வந்திருக்குன்னு இவர் தலையில முண்டாசெல்லாம் கட்டிட்டு, சார் என்னை இந்த ஊர்ல இறக்கி விட்டுற முடியுமா சார்னு கேட்டார்.
அ, அ.
அவங்க சரி நான் இவ்வளோ கொடுக்கணும், எவ்வளோ வேணாலும் தரேன்ப்பா, என்ன நீ ஏற்றி மட்டும் சரி ஏறி உட்காந்து போங்க. நீங்கள் அங்கே எங்கே சார் போகிறீங்க, என்ன பண்ண? இல்லை அங்கே ஒரு ப்ரோக்ராம் இருக்குது எனக்கு. இவ்வளோ முண்டாஸ் கட்டி இதெல்லாம் ஷால்லாம் பார்த்துக்க அவனுக்கு தெரியல டக்குன்னு.
அ, அ, அ.
இந்த இங்கே போகணும் சார், இன்னைக்கு நான் கூட ஒரு இடத்துக்கு போயிட்டேன் சார், குன்னக்குடி சார் கச்சேரி சார், அது கேட்க தான் சார் போகிறேன் நான்.
அப்படியாப்பா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு இறங்கும் போது அவ முன்னத்து இருக்கா அப்படியே காலைல விழுந்துட்டான் அந்த லாரி டிரைவர்.
சந்தோஷம். அப்பா.
இந்த இவ்வளவு பெரிய பாக்கியம் நான் பண்ணியிருக்கேனா, உங்களை நான் கூட்டின்னு வந்திருக்கேனா அப்படின்ட்டு போய் டான்னு கச்சேரி ஆரம்பிச்சுட்டாரு. அங்க சேலத்துக்கோ சம்திங் ஏதோ ஒரு ஊருக்கு போகும்போது இதே தான் காரு சிஎம் வராங்க, mgr சார் வந்து சிஎம் வராங்க சிஎம் வராங்க எல்லாம் வண்டியை ஓரமாக நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு வண்டியை ஓரமாக நிறுத்திட்டு, சரி வண்டியை ஓரமாக நிறுத்திட்டு அப்பா அப்படின்னு நின்றுட்டு இருந்தாங்க. வண்டி சை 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 போயிட்டு டக்குன்னு போயிட்டு சடன் பிரேக் போட்டு திருப்பி வந்தாரு. பார்த்தா mgr ஃபர்ஸ்ட் இங்கே வாங்கன்னு கூப்பிட்டாராம். என்ன இந்த மாதிரி கச்சேரி இருக்கா சரி விஷ் பண்ணிட்டு பேசிட்டு தான் அங்கே போனாராம்.
அப்பா. அவர் நோட் பண்ணிருக்காரு பாருங்க போகும்போது இல்ல பாக்குறாரு.
அப்பா நிக்கிறத அவர் பார்த்துருக்காரு. உடனே திருப்பி வந்து வண்டி ரேஸ் வந்து அப்பாட்ட பேசிட்டு.
mgr ஐயா பார்த்து கூப்பிட்டு பேசினாங்க அப்படின்னு சொல்லி இங்க ஒரு போட்டோ இருக்கு, ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரி. இது அதை பத்தி சொல்ல முடியுமா?
அமெரிக்கால ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு இங்கே வந்ததுக்கு அப்புறமா அவங்க வீட்டில் கூப்பிட்டு வாசிக்க சொன்னார் அவர் அப்பாவை. அப்போ எடுத்த ஃபோட்டோ அது. அதை வந்து அவர் தானே ஒரு டேப் ரெக்கார்டு வச்சுன்னு மடியில டேப் பண்றாரு பாருங்க.
பாக்குறோம்,
தான் நான் எப்போ வேணா கேட்டுப்பேன்னு. அது ஒரு ஸ்பெஷல் தான்.
ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமா, அது எங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் தான். அவர் நீங்க வாசிக்கிறத நானே டேப் பண்றேன் கேட்கணும்னு சொல்லிட்டு டேப் பண்ண அது டேப் ரெக்கார்டோட பண்ணிட்டு இருக்காரு அவர்.
ஆமா, போட்டோலயே இருக்க டேப் ரெக்கார்டர். ஆமா ஆமா ஆமா, ஓ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தாங்க அவங்க.
ஆமா ஆமா ஆமா. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மா ஒரு வாட்டி நானும் அப்பா பெங்களூர் கச்சேரி கிளம்பிட்டு இருக்கேன். கிளம்புறச்ச ஒரு அவங்க செக்ரட்டரியேட்ல ஃபோன் வந்தது, இந்த மாதிரி சில சிடிஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உடனே அப்பாவோட செக்ரட்டரி பயணின்னு இருக்கார் கூப்பிட்டு டக்குன்னு, ஏன்னா எங்களுக்கு டைம் ஆயிடுத்து, அங்கே போய் உடனே எல்லாம் எவ்வளோ சிடி முக்கியமானதெல்லாம் அப்பா ஃபோன் பண்ணி சொல்லிட்டார், இந்த சிடியெல்லாம் செக்ரட்டரி வருவார் நீ கொடுத்துடணும், கொடுத்து கூட இப்போவே கொண்டு போய் நீ நைட்டுக்குள்ளே கொண்டு மேடம் வீட்டில் கொண்டு கொடுத்துடணும் அப்படின்னோடனே நைட்டுக்குள்ளே கொடுத்தாச்சு. அது எப்போ அங்கே மேடம் அப்பா அங்கே போயிருந்தாங்க, ஊருக்கு போயிருந்தாங்க கொடநாடு.
கொடாநாடு.
அதுக்கு எப்படி போது காலையில் போனாங்க, எப்போ கேட்டாங்க என்னன்னு தெரியாது. மார்னிங் எங்களுக்கு ஒரு ஃபோன் 10 மணி இருக்கு ஃபோன் பண்ணிட்டு ஏதோ ஃபோன் வந்துருக்கு ராம் பாப்பா யாரோ ஃபோன் பண்ணுறாங்க, நீங்கள் கொடுங்க ராம், யார் பேசுகிறாங்க கொடுங்க. டக்குன்னு ஃபோனை வாங்கிட்டேன் நான். ஏன்னா அப்பா இங்கே அப்போ தான் நாங்கள் பெங்களூர் வந்து இறங்கி கொஞ்ச நேரம் டிஃபன் சாப்பிட்டு வந்து அப்பா அப்படி உட்காந்துருக்காரு. நான் அப்படி ஃபோன் எடுத்து ஹலோ அப்படின்னு, நான் ஜெயலலிதா பேசுகிறேன் சார் இருக்காங்களான்னு. சரி நம்ம தான் ஏதோ தப்பா காதுல வாங்கிட்ட போல, நீங்க யார் பேசுறீங்க அப்படின்னு திருப்பி கேட்டேன். நான் ஜெயலலிதா தான் பேசுறேன், சார் இருக்காங்களா? அம்மா ஒரு நிமிஷம் நமஸ்காரம். அந்த
<laughs>
அப்பாட்ட 15 நிமிஷம் என்னென்ன பாட்டு என்னென்ன கேட்டாங்க என்னென்ன கீர்த்தனை அது என்ன இருக்குன்னு அப்படி அவ்வளோ துல்லியமா கேட்டு அப்பாட்ட பேசுனாங்க.
அப்பா.
10 மினிட்ஸ் மேல பேசியிருக்காங்க.
இப்ப என்ன வியப்புனா, ஜெயலலிதா அம்மா வந்து எல்லாருக்குமே தெரியும். அதான் வந்து அவங்க தனிமை விரும்பி தான் பெருசா எல்லாரோடையுமே பெருசா ஒட்டாக மாட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப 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 நெருக்கமான மட்டுமே தான் அவங்களோட இந்த மாதிரி பேசுறது உரையாடல்லாம் இருக்கும். அப்பாவோட அது ஆரம்பத்துல இருந்தே இருந்திருக்கு அது எப்பவுமே.
இருக்கேன். நாங்க பாட்டு கத்துக்கும்போது ஒரு வாட்டி நானே அவ வீட்டுக்கு போயிருக்கேனே. பேசின அப்புறம் நானும் பேசினேன், ரொம்ப சந்தோஷம். நீ உங்ககிட்ட பேசினது அப்பா அப்புறம் ஒரு நிமிஷம் என் டாட்டர் பேசுங்கிறேன்னு கொடுத்த அப்புறம் என்கிட்ட ரொம்ப சந்தோஷமா அப்படின்ட்டு அப்பாட்ட உடனே பேசிட்டு அதுக்கப்புறம் ஃபோன் வச்சாங்க. அது என் கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க 1980.
ஓ.
ஊஞ்சல் பக்கத்துல நின்றுட்டு ஆட்டிட்டு குன்னக்குடி சார் குழந்தைக்கு கல்யாணம் பண்ணிக்கோ, எனக்கு 17 முடிஞ்சு 18 ரன்னிங்கு மேரேஜு.
<laughs> ஓ! 18 வயசுலயே கல்யாணம்.
சார் குழந்தைக்கு கல்யாணம் பண்றீங்க சார். இவங்களும் வாணிஜெயராம் மேடம் பக்கத்துல வந்துட்டு 2 பேரும் என்ன தலைய தலைய ஆட்டிட்டு.
கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. <laughs> சோ அந்த அளவுக்கு வந்து அப்பா மேல ஒரு பெரிய பிரியம் உண்டு அவங்களுக்கு எப்பவுமே.
ஆமா. அதுவும் அந்த அந்த பேசும்போது அவங்க சொன்னது இன்னைக்கும் அந்த குரு பக்தின்னு அவங்க கிட்ட கத்துக்கணும். அந்த அளவுக்கு ரொம்ப அப்பாட்ட இது பாட்டு கத்துக்கும்போதும் சரி, அதுவும் சரி. அவங்க 25 சவரன்ல தங்க வயலின் பண்ணி குடுத்தாங்க.
ஓ!
அப்பாக்கு. அது பண்ணும்போது, நான் வைர வயலின் ஒண்ணு பண்ணி குடுப்பேன் அப்டின்னாங்க. அந்த ஃபங்ஷன் அவங்க பண்ணி குடுத்தாங்க. ஒரு சின்ன வைர வயலின் பண்ணிட்டு. அப்போ அப்பாக்கு குடுக்கும்போது, அவருடைய முதல் மாணவியான நான் அத குடுக்கறது என்னோட இதுவா நினைக்கிறேன். அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு வாழ்த்த முடியாது. பிரார்த்திக்கிறேன் அவர் நன்னா இருக்கணும் அப்படின்ட்டு பேசினாங்க. அதெல்லாம் அவங்க வாழ்த்தி பேசினதெல்லாம் மறக்கவே முடியாது.
அவங்க சிஎம்மா இருந்த காலகட்டத்துல தான் அப்பாவ வந்து தலைவராக்குறாங்க இல்லையா? இயலிசை நாடகத்துக்கு.
அப்பதான் வந்து சொன்னாங்க. ராக ஆராய்ச்சி மையத்துக்காக நான் வந்து 2 கிரவுண்டு ஒதுக்கி இருக்கேன் அவங்களுக்கு. அது குடுத்துருக்கேன். நான் அங்கேயே டாக்குமெண்ட்ட குடுத்தாங்க. அதுல அந்த இடம் தான் இது.
அந்த இடம் தான் இது இல்லையா?
இந்த இடத்துல எல்லாம் நெறைய அப்பா இருந்த வரைக்கும் நெறைய ரிஹர்சல்ஸ் நடந்திருக்கு. நெறைய போற ப்ரோகிராம்ஸ் எல்லாம் நெறைய நடந்திருக்கு. எல்லாம் நடந்திருக்கு. இந்த வீட்ல தான் அப்பா மறைஞ்சு போனாங்க.
கடைசி காலம்.
அதுக்கு அம்மா வந்தது ரொம்ப அம்மா வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. ரொம்ப அப்பாவோட மறைவுக்கு ஜெயலலிதா அம்மா வந்து அஞ்சலி செலுத்தினாங்க.
ஐயாவோட மறைவுக்குமே வந்திருந்தாங்க. இங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அப்பாவோட ஏதாவது பேசினாங்களா ஜெயலலிதா அம்மா ஏதாவது போன்ல அந்த மாதிரி?
அப்பாவோட மறைவுக்கு வந்திருந்தா அஞ்சலி செலுத்த வந்திருந்தாங்க.
அதுதான் முதல் தடவ வந்து.
ஐயோ! இப்போ நல்லா தானே இருந்தாரு. அன்னைக்கு கூட பேசினேனே, இவ்வளோ இதுன்னு தெரியாதே! இல்லைன்னா நான் பெரிய யாரையாவது கூப்பிட்டு பார்த்துருக்கலாமே! நான் நல்லா பண்ணியிருப்பேனேன்னு அவங்க அந்த அன்போட சொன்னத எங்களுக்கு மறக்கவே முடியாது.
அப்பாவுக்கு மொத்தம் 4 பசங்க, ஒரு பொண்ணு. நீங்க 5 பேர் இல்லையா? ஒரே மகள்.
ஒரு அண்ணா, 3 தம்பி.
3 தம்பி. ரொம்ப செல்லமோ?
ரொம்ப என்னோட டாட்டர் வந்து பெங்களூர்ல மெடிசன் பண்ணிட்டு இருந்தா. அங்க தான் படிச்சா அவ. நாங்க சரின்னு என்னோட ஹஸ்பண்ட் அங்க கூட இருந்து பார்த்தாரு. அங்க ஆளெல்லாம் அங்க இருந்தோம். நான் நம்ம அப்பப்போ போயிட்டு போயிட்டு வருவேன். நான் போனா, "நீ எப்போ எத்தன மணிக்கு?" ராத்திரி இந்த காவேரி எக்ஸ்பிரஸ்ல கிளம்புவேன். நாரதகான சபால ரிஹர்சல் போயிட்டுருக்கும். இல்ல குழந்தைகளுக்கு ஸ்கூல் நடந்துட்டு இருக்கும். அது மாரி. நீ போனா, "நீ எப்போ வருவ?" பானுக்கா, இப்ப பாருங்க அப்பா மூஞ்சி எப்படியா இருந்து இந்த பேரண்ட்ஸ் எல்லாம் எனக்கு கலாட்டா பண்றது. இப்ப பாருங்க சார் இப்படி பாருங்களேன் இந்த மூஞ்சி நீங்க போயிட்டு வரேன்னு சொல்லும்போது அந்த மூஞ்சிய பாருங்க காணோம். இவங்கெல்லாம் கேலி பண்ண வேண்டியது. சரி போயிட்டு, அப்பா நான் போயிட்டு வந்துடுறேன்ப்பா. ஜாக்கிரதையா போயிட்டு வந்துருவியான்னு எத்தனை மணிக்கு வந்துடுன்னு திருப்பி திருப்பி கேட்டுப்பாரு. அப்படி வாசலையே 3வது மாடியிலேருந்து இப்படி பார்ப்பார். நான் போய் கார்ல ஏறி உட்காந்து ஸ்டேஷனுக்கு போய் ஏற கரெக்டாக அந்த டைம் எப்படி தெரியுமோ, ஸ்டேஷனுக்கு வந்துட்டியா, ட்ரெயின்ல ஏறி உட்காந்துட்டியா அப்படின்னு. அங்கே போனோம் 3:15 கரெக்டாக இப்போ ஒயிட் ஃபீல்டு வந்துடும், இறங்கு ஜாக்கிரதையா பார்த்து இறங்கு, அவன் வந்துட்டான் நான் வண்டிக்காரன் அப்படி கார் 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 வந்து.
ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாரு.
அப்புறம் இங்கேருந்து கரெக்டாக வருவேன். ஒரு 20 நிமிஷத்துல கரெக்டாக வந்துட்டியா அப்படிம்பாரு. அப்புறம் ஒரு 7 மணிக்கு ஃபோன் பண்ணி நைட்டு உனக்கு எத்தனை மணிக்கு ட்ரெயின்?
ஐயோ!
இப்படி தாங்க பண்ணியிருக்காரு. பண்ணி மறுநாள் காலம்பற வந்தேனே, நம்ம அப்பாவோட அசிஸ்டன்ட் ராமுன்னு ஒருத்தர் இருக்கான். பாப்பா நீங்க பகல் ட்ரெயின்ல வரக்கூடாதா? ராத்திரி ட்ரெயின்ல வந்து ஐயா என்னை தூங்கவே விடல.
தூங்கவே விடல.
குழந்தை வந்துருவாடா கதவை திறந்து வை, குழந்தை வந்துருவாடா கதவை திறந்து அவன் ஒரே சிரிச்சுட்டு வீட்டுல எல்லாரும் கலாட்டம் பண்ணிட்டு இருப்பான். அவ்வளோ இது ரொம்ப விடவே மாட்டாருங்க.
நீங்கன்னா அவ்வளவு பிடிக்கும் அவருக்கு அப்படின்னா இல்லையா? அது சின்ன வயசுல அதான் நீங்க சொல்லும்போது கார்ல அப்பா முதல் படத்துக்கு போகும்போதே சொன்னீங்க, கூட டெய்லியும் போவேன்.
ஆமா.
என்ன பேசிப்பீங்க அப்பா கிட்ட பொதுவா சின்ன வயசுல இருந்தே கேக்குறேன்.
ரெக்கார்டிங்ஸ் முடிஞ்ச உடனே நைட்டு வந்து போட்டு காமிப்பாரு எல்லாம் வீட்டில் அந்த டேப் ரெக்கார்டில் அந்த இதெல்லாம் போட்டு காமிப்பார், அதெல்லாம் பேசுவோம். என் அப்பாவோடது வந்து ஒரு விஷயம் சொல்லணும், மியூசிக் டைரக்டர்லேருந்து அதிகமான படங்கள் பண்ணலை, ஒரு கொஞ்சம் படம் தான், ஒரு 20, 25 படம்.
20 25 படங்கள் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனால் ஒரு ஒரு படமும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும் அவருக்கு. அது கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பு. வந்து வாராஜாவான ஒரு குழந்தைகள் வச்சு எடுத்த படம், அது டிஃப்ரெண்ட்.
ஆமா ஆமா ஆமா.
அதுவும் 100 நாள் மேலே போச்சு. அது மாதிரி திருமலை தென்குமரி டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸ் பீப்புள்ஸ் ஒன்றா சேர்ந்து திருப்பதியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் போகிற மாதிரி பண்ணி, அதுலேயும் பார்த்தா எல்லா லாங்குவேஜ்லேயும் சாங்ஸ் வரும்.
கன்னியாகுமரி.
அந்த மாதிரி அது ஒரு டைப்பாக. நம்ம வீட்டு தெய்வம் வேலுமணி சார் அப்பாவுக்கு கூப்பிட்டு பண்ண சொல்லியிருந்தார். அந்த படம் பண்ணினோம். KR Vijayamma Muthuraman sir நடித்தது. அது வந்து அப்படியே அந்த சாங்ஸ் கேட்டிங்கன்னா அப்படியே இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. அந்த மாதிரி ரொம்ப நல்ல சாங்.
ராஜராஜ சோழன் வேற.
நாகேஷ் நடித்தது அந்த அவங்களோட இதெல்லாம் நான் ஷூட்டிங்லாம் போயிருக்கேன் அப்போல்லாம் அப்பாவோட.
ஓ,
இந்த ரொம்ப டிஃப்ரெண்ட். அது மாதிரி கண்காட்சின்னு பார்த்தா அது எக்ஸிபிஷனில் எடுத்தது, அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அகத்தியர் அது அப்படியே வேற.
ராஜராஜ சோழன் வேற மாதிரி கதை,
ராஜராஜ சோழன் அது ஹிஸ்டாரிக்கல் அந்த சப்ஜெக்ட், அது அப்படியே அது வேற. அதே மாதிரி sivaji நடித்தது இன்னொன்று மனிதனும் தெய்வமாகலாம்னு டபுள் ஆக்ஷன்ல நடிச்சார், அது வேற.
மேல்நாட்டு மருமகள் எல்லாமே வேற வேற. தெய்வமாகலாம்.
நவரத்னம் அது 9 mgr சார் வந்து 9 இவங்களோட ஹீரோயின்ஸோட நடிச்சார்.
ஆமா ஆமா ஆமா.
எல்லாமே டிஃப்ரெண்ட். இது யாரும் பண்ணாத புதுமையை பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா வித்வான்களையும் பாட வைத்தார். எல்லா ஹிட்டும் ஆச்சு. நிறைய பேருக்கு கேட்டாங்க, இந்த மாதிரி சங்கீதம் உங்களை பாடுறவங்களே சினிமா பாட்டு பாட வச்சா ஹிட் ஆகுமா? இது வந்து ஒரு பெரிய கொஸ்டின் எல்லாமே.
சூலமங்கலம் சிஸ்டர்ஸே அதுல பாடியிருப்பாங்க. ஆமா,
அப்பதான் சோமு சார் பண்ண மருதமலை இன்னைக்கும் கேட்டுட்டு இருக்கோம்.
2K kids சொல்றாங்கல்லம்மா.
<laughs>
அதாவது அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், கில்லியில வந்து அந்த vijay சார் வந்து அந்த பாட்டு வரும்போது இந்த ஜெனரேஷனுக்கு எல்லாம் அந்த சாங் அப்படியே பரவச்சாரு.
ஆமா. ஆமா. பெங்களூர் ரமணியம்மா பண்ணா அவங்க ஸ்டைலு. ஸோ வந்து இந்த நாடறியும் நூறு மலைன்னா அவர் ஸ்டைல்லையே அது மாதிரி எல்லாரும் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி மியூசிக் பண்ணியிருப்பார்.
டிஎம்எஸ் ஐயாவும் சீர்காழியும் சேர்ந்து பாடுறது
டிஎம்எஸ் ஐயாவும் டிஎம்எஸ் பண்ணது இது திருச்செந்தூரின் கடலோரத்தில் எல்லாமே ஹிட் சாங் அதில்.
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி,
அது மாதிரி மேல்நாட்டு மருமகள்னு ஒரு படம் பண்ணாங்க. அது வந்து வெஸ்டர்னும் கர்நாடிக்கும் சேர்ந்து ஒரு இது. அதான் சொன்னேனே, கொஞ்சம் படம்னாலும் ரொம்ப டிஃப்ரெண்ட் டைப்ஸா.
அதுதான் முதல் பாடல உஷா உதிப்க்கு.
உஷா உதுப் அதுல தான் முதல்ல அப்பா தான் பாட வச்சது. காரைக்கால் அம்மையார் இன்னைக்கும் பேசுறோம் நம்ம கேபி சுந்தராம்பாளோட இதுல.
வா. ஆமா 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 ஆமா.
சுந்தராம்பாள் அம்மா கேட்டாங்க. அவங்களுக்கு நிறைய வாசிருக்காங்கிறது வேற. அப்போ இவனா மியூசிக் பண்ண போறான், அது நாகராஜா இவனா அப்படின்னு கேட்டாராம். ஆமா இவன் தான் பண்ணுவான். சரி பார்ப்போம் பார்ப்போம் அப்படின்னு தகதக என்ன போட்டோன்னு, நான் உன்னை பத்தி இப்படி சொன்னது தப்புன்னு. பக்கவாத்தியம் வாசிக்கிற வைத்தியநாதன் தெரியும், நீங்க பாடுறதுக்கு ஃபாலோ பண்றது தெரியும். செல்ஃப் டேலண்டட்ங்கிறது அவங்க மியூசிக் பண்ணும்போது தான் தெரியும்.
உண்மை, உண்மை, உண்மை.
ஸோ அப்போ வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அப்பாவை ரொம்ப ஆசீர்வாதம் பண்ணாங்களாம். இவ்வளோ பிரமாதமா பண்ணியிருக்கேன், நீ ரொம்ப நல்லா. இவங்க தான் உஷா உதுப்புக்கும் பண்ணினது. அதான் சொல்றேன், அப்பாவுக்கு வந்து இந்த மியூசிக் டைரக்டர் இப்படித்தான் பண்ணுவான்னு அப்பாட்ட மாத்திரம் சொல்ல முடியாது. ஏன்னா நவரத்னத் பார்த்தா ஹிந்தி சாங் பண்ணியிருக்காரு, வாணி ஜெயராம் ஜேசுதாஸ் சார் பண்ணது.
ஆமாமாமா.
ஸோ காரைக்கால் அம்மையார் இப்படி, மேல்நாட்டு மருமகளில் வெஸ்டர்னும் இதுவும் அப்படி, தெய்வத்தில் அப்படி, குழந்தைகள் இது, அது மாதிரி குமாஸ்தாவின் மகள் எல்லாமே பார்த்தா எல்லாமே அன்னை அபிராமி எல்லாமே டிஃப்ரெண்ட் டைப் தான்.
குமாஸ்தாவின் மகள்லாம். ஆனா பெரும்பாலும் பக்தி படங்கள்ல பண்ணியிருக்காங்கல்ல அப்பா இதுல வந்து.
பக்தி படங்கள் தான் நிறைய பண்ணியிருக்காரு.
அகத்தியர் நீங்க சொன்னீங்க, தாயை சிறந்த கோயிலும் இல்லை. மந்திரம் தான் அது, அந்த பாட்டே அது.
ஆமா கண்டிப்பா.
ஸோ அந்த பாட்டு இப்போ வரைக்கும் எல்லாருக்குமே அதுல இருக்கிற அர்த்தங்கள் அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப டீப்பான ஆழமான, ஆமா, எஃபெக்டிவான வேர்ட்ஸ் அது.
ரொம்ப எஃபெக்டிவ் வேர்ட்ஸ்.
அந்த பாடல் குறித்து நீங்க அந்த பாட்டு வந்த போதும் சரி, அப்பா கிட்ட பேசினது,
அந்த அந்த பாட்டு வந்து ஃபர்ஸ்ட்டு இவங்கள கலா அவங்கள பாட வைக்கணும்னு சொல்லி பாட வச்சு ரொம்ப நல்லா சிறப்பாக பாடியிருந்தாங்க.
உங்களோட முதல் பாடல் அவங்க.
அது ஷூட்டிங்லாம் போயிருந்தேன்.
நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் சொன்னீங்க. வேற ஏதாவது இருக்கா அப்பா குறித்து நீங்க சொல்றது?
அப்பா போனதுக்கு தவறி போய் 2 மாதம் முன் தான் இருக்கும். ஒரு 3 மணி 3:15க்கு என்னோட டாட்டர் பெங்களூர்லேருந்து ஃபோன் பண்ணுறா. அவள் ஆக்சுவலாக முதல்ல ஒரு வாரம் முன்னாடி ஒரு தடவை 3-4 டேஸ் முன்னாடி ஒரு தடவை சொன்னா, தாத்தா வந்து லலிதா வயலின் கொடு, லலிதா வயலின் கொடுன்னு கேட்குறாமான்னு. அப்போ அதை நாங்கள் என்ன பண்ணுறது, கனவுல தான்.
தூக்கத்துல கனவுல வரும், கனவுல வரும்.
உடனே இவ டக்குன்னு இந்த நல்ல வாய்ஸ் கேட்குதுங்கிறா. திருப்பி விட்டா. அதுக்கப்புறம் என்னைக்கு இந்த தாத்தா எங்கள் அப்பாவோட விசேஷமோ அன்னைக்கு காலையில் செகண்ட் மந்த்து இதும்போது இதே மாதிரி 3:15க்கு பண்ணுறா. அம்மா தாத்தா வந்து கேட்குறாம்மா, நான் கை கால் அப்படி விபூதி எட்டு பண்ணேன், திருப்பி எனக்கு லலிதா வயலின் கொடு, லலிதா வயலின் கொடுன்னு கேட்குறா, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலம்மா அப்படின்னு கேட்க. சரி சரி நீ வை, எனக்கு ஒன்று தோன்றது, நான் அதை பண்ணி பார்க்குறேன், இதோட நீ 2-3 வாட்டி சொல்லிட்ட, நான் என்ன பண்ணுறதுன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், அன்றைக்கி ஃபங்க்ஷன்லாம் நடந்து முடிஞ்சு ஒரு 11, 11:30 மணிக்கு எல்லாம் முடிஞ்சுது. அப்பாவோட வயலின் எடுத்தேன். இந்த ஃபோட்டோவில் தான் கையில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நின்னேன். அப்பா நீ வயலின் கேட்ட நான் கொடுத்தாச்சு, நீ லலிதா வயலின் கொடு கொடுன்னு கேட்டால் கொடுத்தாச்சு. நானே சும்மா இப்படி 2-3 வாட்டி போ போட்டு இது பண்ணிட்டு, நீ திருப்தியாக நீ வச்சுக்கோ, உன்கிட்ட கொடுத்துட்டு நீ எடுத்துக்கோ வயலினை, நீ என்ன பண்ணுமோ பண்ணிட்டு ஒரு 5-10 நிமிஷம் நின்றுட்டு திருப்பி உள்ள வச்சு. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் கேட்கல. அதே மாதிரி அவர் எங்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். ஒரு வாட்டி என்னாச்சு, நான் இங்கே கீழே இருக்கேன், அப்போது கிளாஸ் நடந்துட்டு இருக்கு. நான் கீழே இருக்கும்போது மேலே 2-3 குழந்தைகள்லாம் வந்துட்டா. அவள் வந்து சரி அவங்க தான் வாசிக்கிறாங்கன்னு நான் நினச்சிட்டேன். ஒரே ஒரு வயலின் சத்தம் தான் கேட்டது. சும்மா ஒரு போ போடுற மாதிரி ரொம்பலாம் கேட்கல, ஒரு 1 செகண்ட் ஒரு 1 மினிட் கூட இருக்காது. சரி இவங்க தான் ஏதோ வயலின் வாசிக்கிறான் போல இருக்கு சொல்லிட்டு டக்குன்னு மாடிக்கு போனேன். அவங்க அங்கே மாடிக்கு போனேன், ஆண்டி யாரு கீழே வயலின் வாசிக்கிறா?
அவங்களுக்கு கீழ போய்
என்னடா நான் மேல சத்தம் கேட்கறது என்னடா இங்க இல்லையே நாங்க யாரும் இன்னும் பொட்டியே திறக்கல பாருங்கோ அப்படியே இருக்கு. சரி நான் அங்கருந்து கீழ வந்தா ஒண்ணும் இல்ல. அதுலேருந்து அது அது ஒரு இன்சிடென்ட். இன்னொன்னு என்னாச்சு, ஃபர்ஸ்ட் இயர் அப்பா போயிட்டு ஒரு 2 மந்த்ஸ்ல இசை விழா நடந்ததுமா. எங்க மாடியில இசை விழா பண்ணோம். அப்பாவோட ஸ்டூடண்ட்டு 4 பேரு, 5 பேர் உட்காந்து ராகந்தான பல்லவி வந்து பண்ணிருக்க ஒரு 15, 20 நிமிஷமா பண்ணிட்டு இருக்காங்க. தாளத்துக்கு வரல. தாளத்துக்கு வரல, நீ இவனுக்கு வந்தா அது மிஸ் ஆகுது, அது வந்தா இது ஒரு 15, 20 நிமிஷம் ஆச்சு. என்ன பண்றதுன்னே தெரியல. நான் சொன்னேன், "நீங்க பொறுமையா உட்காந்து கரெக்ட்டா திருப்பி எப்படி சொல்லிக் குடுத்தா சார் சொல்லிக் குடுத்துருக்கார் இல்லையா அப்பா, அதை ஞாபகப்படுத்தி வாசிங்கோ" அப்படின்னு. 2 பேரும் உட்காந்து 5 பேரும் என்ன பண்ணா, என்னடா இது 1/2 மணி நேரமா தாளத்துக்கு வரல. இது இந்த மாரி இருந்ததே இல்லையே எங்களுக்கு. நாங்க வந்து சார் சொல்லும்போது கரெக்ட்டா வாசிப்போம். ஏன் இப்படி ஆச்சுன்னு? இது மாரி அப்பாவோட ஃபோட்டோ அங்கேயே இருக்கு. 5 பேரும் நின்னுண்டு, சார் நீங்க தான் ஆசீர்வாதம் பண்ணணும். இந்த மாரி எங்களுக்கு இருந்ததில்லன்னு சொல்லிட்டு 5 பேரும் அப்படியே நமஸ்காரம் பண்ணிட்டு 5 பேருக்கும் அட் அ டைம்ல கரெக்ட்டா தாளத்துக்கு வந்தது. இது வந்து சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. இது நிஜமா அந்த ஸ்டூடண்ட்ஸ்க்கு இது நிஜமா நடந்த கதை.
சரி, ஏதோ ஒரு வகையில வந்து அவரு இங்க இயங்கிட்டே இருக்காரு இல்லையா? அந்த வீட்ல அவரு இல்லையா?
ஆமாமா. என் பொண்ணுகிட்ட வந்து இதே மாரி ஒரு வாட்டி, "லலிதா நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். உன் சாமானெல்லாம் ஜாக்கிரதையா பார்த்துக்கோ" அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். என்னம்மா சாமான் பார்த்துக்கிறது? தாத்தா சொல்லிட்டு போறா, எத பார்த்துக்கிறது எனக்கு தெரியலம்மா தெரியலம்மான்னா. அப்பதான் அவங்களுக்கு கல்யாணம் ஆன புதுசு. அவங்க 2 பேரும் எங்கேயோ வெளியில போயிருக்காங்க. கரெக்ட்டா 9 பவுன் காணோம். அவரு வந்து நம்மள பார்த்துண்டே இருக்காருங்கிறதுக்கு சொல்ல வரேன். எதுனாலும் அவர தான் வேண்டின்டு போவேன்.
ஏன்னா நீங்க ரொம்ப பிரியமான ஒரு மகள் அப்படின்றதுனால வந்து உங்களுக்கு அட்டாச்மெண்ட் ஜாஸ்தியா இருக்கும். அதனால அடிக்கடிக்கு அந்த உணர்வு இருந்துட்டே இருக்கும்ல, கூட இருக்கிறார் அப்படின்றது இல்லையா?
ஆமாமா. அது கண்டிப்பா.
அந்த கைடன்ஸ் இருந்துகிட்டே இருக்கு.
அதுதான்.
அப்ப எப்பவுமே.
அவர் எங்கள இருந்து பார்த்துன்னே இருக்கார். அதுக்கு தான் சொல்ல வந்தேன். <chuckles>